உங்கள் மகன் மகளுக்காக சிறிது நேரத்தை செலவிட்டு இவ்விடயங்களுக்கு நீங்கள் பதிலளித்தால் உங்கள் பிள்ளையின் நாளைய தினத்தின் மேன்மையை காண உங்களால் முடியும். உங்கள் பிள்ளையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்? அவர் எதை செய்ய அதிகம் விரும்புகிறார்? அவர் எத்துறையில் அதிகம் திறமையானவர்? ஆடல், பாடல், போட்டோ எடுத்தல், சமையல், இல்லாவிட்டால் வேறு ஏதும் துறையாக இருக்கலாம். அந்த திறமைகளை மேலும் வளர்க்க நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள்? இல்லாவிட்டால் இத்தருணத்திலிருந்து என்ன செய்ய எதிர்பார்க்கின்றீர்கள்? அவர் விரும்பிய அவரது திறமைக்கேற்ற துறையில் முன் சென்றால் எப்படி இருக்கும் என்று நாம் கண்களை மூடி கற்பனை செய்து பார்ப்போமா?
நாளை காணுவோம் அதன்பு இன்று நினைப்போம் அன்புடன்.
அழகுதானே? அவர் அதிக திறமை மிக்கவர் தானே? எல்லோரும் அவரிடம் அன்பு செலுத்துகின்றார்கள் தானே? ஒரு வினாடி சிந்தியுங்கள். உங்களை பற்றி, உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றி, பிள்ளையின் நாளைய தினத்தை இன்று காண அதற்காக திட்டமிடுங்கள். D F C C Junior நாளைய தினத்தின் சேமிப்பு பரிசு. இது பிள்ளைகளின் எதிர்காலத்துக்கு அன்புடன் சேமிக்கும் உங்களுக்கு D F C C Junior வழங்கும் உலக முதியோர் மற்றும் சிறுவர் தினத்தையொட்டிய அன்புடன் கூடிய வாழ்த்துச் செய்தி.
அன்புடன்.